Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2இல் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 2.15 தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு 2.15 இது வந்து பேஜ் நம்பர் 51ல் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். 10⁴ சர்வசமம் எக்ஸ் மட்டு 19 என்றவாறு அமையும் எக்ஸ் மதிப்பை கணக்கிடுக. இது எப்படி கண்டுபிடிக்கணும் இந்த எக்ஸோட மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இதை வந்து மட்டு ஒருங்கிசைவு இந்த மெத்தட் படி தான் கண்டுபிடிக்க போகிறோம். சதுக்குள்ள பொது வடிவம் எழுதிக்கோங்க. ஏ சர்வசமம் பி மட்டு என். இதில் வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுபடும். சரியா? ஏங்கிறது வந்து வகுபடும் எண், பிங்கிறது வந்து மீதி, என்னங்கிறது வந்து வகுத்தி. இப்போ நம்ம கொடுத்துருக்காங்களா அதை அப்படியே எழுதிக்கிடுவோம். இது 10⁴ இந்த எக்ஸ் மதிப்பு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? 10⁴ன்னு கொடுத்துருக்காங்களா, அதை வந்து 10 4 வாட்டி எழுதிக்கிடுவோம். 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 சர்வசமம் எக்ஸ் மட்டு 19. 10⁴னா 10,000 சர்வசமம் எக்ஸ் மட்டு 19. இந்த 10,000 வந்து 19ஆல் வகுக்கணும். வகுக்கும்போது என்ன மீதி கிடைக்குதோ அதை வந்து இந்த இடத்துல போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரியா? 10,000 19ஆல் வகுங்க. வகுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த 100 எடுத்துருக்கோம். சரியா? அதில் 5 வாட்டி இருக்குது, 95. இதில் கழிச்சிங்கன்னா 100லேருந்து 95 கழிச்சிங்கன்னா 5. சரி, இப்போ இந்த 0 இறக்கணும். சரி, இப்போ இதில் வந்து 2 வாட்டி இருக்குது, 38. இதை கழிச்சிங்கன்னா 12 கிடைக்கும். இன்னொரு 0 இறக்குனீங்கன்னா இதில் 6 வாட்டி இருக்குது, 114. இது கழிச்சிங்கன்னா 6 கிடைக்கும். இப்போ மீதி வந்து 6 கிடச்சிருக்கு. இதுதான் எக்ஸோட மதிப்பு. சரியா? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 6 போடணும். சரியா? எக்ஸுங்கிறது குறிக்கக்கூடியது என்ன? மீதி. பி தான் மீதியை குறிக்கும். அந்த பி இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த எக்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மீதி மதிப்பை வந்து இந்த எக்ஸுக்கு வந்து போடுறோம். 6. சரியா? ஸோ இப்போ 10,000 சர்வசமம் 6 மட்டு 19. ஸோ இப்போ எக்ஸோட தர்ஃபோர் எக்ஸோட மதிப்பு என்ன? 6. ஸோ இப்படி தான் எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 2.15 வந்து முடியுது. Thank you.